எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
தொகுதியில் பல்ஸ் தெரிஞ்ச ஒரு அந்த குடும்பத்திலேருந்து வரக்கூடிய வேட்பாளரை தான் அவங்க போட்டிருக்காங்க. இந்த தொகுதியில் வந்து பாதிக்கு பாதி பேர் வந்து பெண் வாக்காளர்கள். பெண் கேண்டிடேட்டாக நிற்கும் போது அந்த பெண்ணுக்கு பெண் ஆதரவுங்கிறது ஒரு ஒரு சென்டிமெண்ட் அங்கே ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இது வந்து பை எலெக்ஷனுங்கிறனால கண்டிப்பாக பண விளையாட்டுலாம் விளையாடும். அதையும் மீறி நம்ம வந்து ஒரு கணிசமான வாக்கு வாங்கணுங்கிறதுக்காக அபிநயாவை வந்து எம்பி தொகுதிக்கு நின்று இருந்தால் கூட அதே கேண்டிடேட்டை எம்எல்ஏவாக கொண்டு வந்ததுக்கு காரணங்களாக இதெல்லாம் தான் நம்மளால் பார்க்க முடியுது. இன்னைக்கு கொள்கை சார்ந்த கட்சியும் இல்லை, கொள்கை சார்ந்த கூட்டணியும் இல்லை, வெறும் நம்பரை வச்சு அரித்தமெட்டிக் கூட்டணி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே தான் நடக்கும். இன்னைக்கு திமுகவுக்கு வெறும் இருபத்தி ஏழுக்கு கீழே தான் வாக்கு சதவீதம், அண்ணா திமுகவுக்கு வெறும் இருபது தான் வாக்கு சதவீதம், பிஜேபிக்கு பதினொன்று தான் வாக்கு சதவீதம், விஜய்க்கு வந்து ஆல்மோஸ்ட் ஏறக்குறைய பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேரு, சீமானுக்கு ஒரு எட்டு டு பத்து ஓட் ஷேரு. இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்போது எங்கே வந்து கூட்டணி நம்பர் இருக்குதோ அந்த இடத்துல வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக வரும். கூட்டணி ஆட்சியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்றைக்கி தமிழகத்தில் வந்து பெரிய அரசியல் தலைவர்கள் இல்லை, கட்சிக்கு தலைவர்கள் இருக்கிறாங்க, மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவர்கள் இல்லை. குவார்டர் பிரியாணி முந்நூறுரூவா காசும் கொடுத்து தான் கூட்டுட்டு வரணுங்கிற அளவுக்கு நம்ம பார்க்க முடியுது. காசை செலவு பண்ணி போய் உட்காந்து பார்க்கக்கூடிய லெவலில் இருக்கிற ஒரே தலைவர் இன்னைக்கு தேதியில் வந்து சீமான் அவர்கள் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமானுக்காகட்டும் விஜய்க்காகட்டும் முதல்ல அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து ரொம்ப ஈகோ பார்க்காம விஜய் கூட நீங்கள் வந்து கூட்டணி சேர்ந்து ஒரு அலையன்ஸை கொண்டு வந்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அதிகமான வாக்குகள் வாங்கி நீங்கள் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு ஒரு பிக் ஃபைட்டு கொடுத்து பெரிய அளவில் வந்து நீங்கள் எம்எல்ஏக்களை வந்து உள்ளுக்குள்ளார போகணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம் விக்னேஷ்.
இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் சார்பாக நிற்கக்கூடியவங்க வந்து மருத்துவர் அபிநயா அவர்கள். அவர்கள் தான் தருமபுரி தொகுதியிலும் நின்னாங்க. பாமக சார்பாக போட்டியிட்ட சௌமியா அன்மிதா அவங்களுக்கு வந்து அகைன்ஸ்டாக நின்னாங்க. சொல்லப்போனால் மூன்றாவது இடம் பெற்றாங்க அபிநயா அவர்கள். இந்த தேர்தல் அபிநயா அவர்கள் எப்படியெல்லாம் பார்ப்பாங்க மக்கள் வந்து சொல்லப்போனால் அங்கேயும் பாமக தான் நிற்கிறாங்க, எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அவங்க அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா அபிநயா அபிநயாவினுடைய அப்பாவும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராக தான் அங்கே இருக்கார். ஸோ அதனால் வந்து இந்த குடும்பம், அபிநயாவினுடைய குடும்பம் வந்து அங்கே நன்கு அறியப்பட்ட குடும்பங்கள் தான் ஒரு. அதனால தான் அவங்க வந்து எம்பி சீட்டில் இருந்தாலும் அடுத்தது உடனே வந்து எம்எல்ஏ சீட்டும் கொடுக்குறாங்க. எனக்கும் அதில் வந்து ஒரு விமர்சனமும் இருந்துச்சு. ஒரு எம்பி நின்னுங்களுக்கு ஓகே, இன்னொரு ஆளுக்கு நீங்கள் அங்கே எம்எல்ஏ சீட் கொடுத்துருக்கலாம், அந்த ஒரு ஆளை வந்து நீங்கள் அந்த ஏரியாவில் வந்து வளர்த்தி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருக்கும். ஆனால் இவங்க சீமான் சைட்லேருந்து என்ன நினைக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன்னா, ஏற்கனவே இவங்க வந்து நன்கு அறியப்பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அன்புமணி ராம அவங்க ஒய்ஃபையும் எதிர்த்து இவங்க போட்டி போட்டு ஒரு கணிசமான அங்கே வாக்கு வாங்கினால ஒரு தெரிஞ்ச முகத்தையே, ஏன்னா இது வந்து பை எலெக்ஷனுங்கிறனால கண்டிப்பாக பண விளையாட்டெலாம் விளையாடும், அதையும் மீறி நம்ம வந்து ஒரு கணிசமான வாக்கு வாங்கணுங்கிறதுக்காக ஒரு கேண்டிடேட்டை, அறிமுகமான கேண்டிடேட்டை அந்த தொகுதியில் அந்த தொகுதியில் பல்ஸ் தெரிஞ்ச ஒரு அந்த குடும்பத்திலேருந்து வரக்கூடிய வேட்பாளரை தான் அவங்க போட்டிருக்காங்க. வேட்பாளருங்கிற முறையில் பார்க்கும்போது இவங்க வந்து ஹோமியோபதி சயின்ஸ் படித்த டாக்டர், பிஜி பர்சியூ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் கூட. அவங்களுடைய அஃபிடாவிட் எடுத்து பார்க்கும்போது எந்த விதமான சொத்து பொத்து பணம் காசு ஒன்றுமே கிடையாது. பத்தாயிரமோ பாஞ்சாயிரமோ கையில் இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு சாதாரண இதெல்லாம் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலியிலேருந்து வரக்கூடிய ஒரு நபராக தான் நம்மளால் அவங்கள பார்க்க முடியுது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வந்து பெண் வேட்பாளர் இவர் தான். ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும் திமுகவாகட்டும் ஆண் வேட்பாளர்கள் தான் அங்கே இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தொகுதியில் வந்து பாதிக்கு பாதி பேர் வந்து பெண் வாக்காளர்கள். அப்போ அந்த பெண் வாக்காளர்களை வந்து ஒரு பெண் கேண்டிடேட்டாக நிற்கும் போது அந்த பெண்ணுக்கு பெண் ஆதரவுங்கிறது ஒரு ஒரு சென்டிமெண்ட் அங்கே ஒர்க் அவுட் ஆகும். அதனாலையும் வந்து இந்த பெண் வேட்பாளரை நிறுத்த வச்சுருக்காங்க. அறிமுகமான கேண்டிடேட்டுங்கிறனாலையும் அந்த ஏற்கனவே அவருடைய தந்தையும் வந்து அந்த தொகுதியில் வந்து நாம் தமிழருக்காக அந்த கட்டமைப்பில் இருந்து நல்லபடியாக வேலை பார்த்த ஒரு ஆளுங்கிறனாலையும் ஈஸியாக கொண்டு போய் ரீச் பண்ண முடியும் இந்த கேண்டிடேட்டை, முக்கு மூலையெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்த முடியுங்கிறனாலே தான் அவங்க வந்து அபிநயாவை வந்து எம்பி தொகுதிக்கு நின்று இருந்தால் கூட அதே கேண்டிடேட்டை எம்எல்ஏவாக கொண்டு வந்ததுக்கு காரணங்களாக இதெல்லாம் தான் நம்மளால் பார்க்க முடியுது.
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த இடைத்தேர்தல், இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தல் களங்கள் எப்படி இருக்கும், என்னென்ன அவங்க வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும்?
இல்லை, அதான் இப்போ நம்ம இப்போ பேசினது பூராமே இந்த இடைத்தேர்தலை பற்றி தான் பேசணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு நீங்கள் வரும்போது நீங்கள் கூட்டணிக்கு ரெடியாக இருக்கணும். அதை சீமானே நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவர் ஓப்பனாக சொல்லிட்டார், விஜய் கூட நான் போகிறதுக்கு ரெடின்ட்டார். அப்போ நாம் தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடியவங்களாகட்டும் தொண்டர்களாகட்டும் தலைவர்களாகட்டும் ரொம்ப ஈகோ பார்க்காம விஜய் கூட நீங்கள் வந்து கூட்டணி சேர்ந்து இதில் வந்து நான் தலைவனா நீ தலைவனாங்கிற போட்டி இருக்கக்கூடாது, நீ சிஎம்மா நான் சிஎம்மாங்கிற போட்டி இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் நீங்கள் மியூச்சுவலாக அக்ரி பண்ணி, ஆனால் இதை இந்த ரெண்டு சைட்லேருந்தும் அதுக்கு எதிர்ப்பு வரும். ஏன்னா கீழே இருக்கிறவங்க வந்து அதை அதை தான் பேச முடியும், அவங்களால பெருசாக தொலைநோக்கு பார்வையில் சிந்திக்க மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சு நீங்கள் இதை வந்து ஒரு அலையன்ஸை கொண்டு வந்து மக்களினுடைய நம்பிக்கையை பெற்று அதிகமான வாக்குகள் வாங்கி நீங்கள் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு ஒரு பிக் ஃபைட்டு கொடுத்து பெரிய அளவில் வந்து நீங்கள் எம்எல்ஏக்களை வந்து உள்ளுக்குள்ளார போகணும். இன்னும் மற்ற கட்சிகளையும் நீங்கள் வந்து உள்ளார கூட்டிகிட்டு வர்றதில் வந்து மு முனைப்பு காமிக்கணும். வெறும் இவங்க சீமானும் விஜய் மட்டும் சேர்ந்தாலும் பத்தாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கூட்டிகிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியை நீங்கள் இங்கே கொண்டு வரணும். அப்போ இதில் வந்து சீமான் வந்து இல்லை இல்லை அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு திராவிடம்னு பேர் இருக்கிறனால அதை திராவிட கட்சிகளோட நாங்கள் சேர மாட்டோம்னு நீங்கள் முரண்டு பிடிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ஆண்ட கட்சி கிடையாது. விஜயகாந்த் கட்சி வந்து யாருமே வந்து ஆட்சியில் இருந்து விஜயகாந்த் வந்து எவ்வளோ நேர்மையான ஆளுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வரவங்க கூட வந்து அத்தனை மக்களும் அவ்வளோ கூட்டம், எல்லாத்துக்கிட்டையும் மா தாரதாரியாக தாரதாரியாக தண்ணீர். அந்த கண்ணீருக்கு பின்னாடி உண்டான அர்த்தமே என்னென்னா, ஐயோ இவ்வளோ பெரிய நல்ல மனுஷன் உயிரோடு இருந்தபோது இவருக்கு நம்ம அவருக்கு நம்பிக்கை வச்சு வாக்கு செலுத்தாமல் போயிட்டோமேன்னு அந்த இயலாமையினுடைய கண்ணீரை தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. டிவியில் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தீங்களாம் கூட நம்மெல்லாம் அழுதோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு இருந்த கட்சி தான் அந்த கட்சி. அதே மாதிரி வந்து விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் கூட ஆரம்ப கட்டத்திலிருந்து இவர் விஜய்க்கு சினிமா கேரியருக்கு வரத்துக்கு விஜயகாந்த் வந்து எஸ்ஏசியோட அந்த அவர் மேலே இருந்தக்கூடிய அபிமானத்தினாலையும் அவருக்கு செய்ய வேண்டிய நற்று நன்றி கடனுக்காகவும் விஜய்க்கு வந்து நிறையாவே அவர் வந்து சினிமா ஃபீல்டில் சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி விஜய் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு ஆரம்ப காலத்துல ஒரு ஒன்றாவது ரெண்டாவது படிக்கட்டை ஏறுறதுக்கு அடிப்படையை அமைச்சு கொடுத்தது வந்து விஜயகாந்த். அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே இந்த வந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சிங்கிறது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் ரொம்ப இருக்க பின்னி பிணைஞ்ச கட்சிகள் தான். அப்போது இதில் வந்து சீமான் வந்து இல்லை இல்லை இது திராவிட கட்சி வேண்டான்னு சொல்லி முரண்டு பிடிக்காம இவங்களை கூட்டிட்டு நீங்கள் உங்களுக்கு திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், அதை நீங்கள் கூ கூட்டுக்காதீங்க, அதை கூட்டினா நம்மளே எதிர்ப்போம் அதை. ஆனால் இந்த கட்சிகளை வந்து நீங்கள் கூட்டணி சேரும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமானுக்காகட்டும் விஜய்க்காகட்டும் முதல்ல அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து அடுத்தது வந்து லாங் டேர்மில் வந்து எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியும் இந்த கூட்டணிக்குங்கிறத ஒர்க் பண்ணணும். அதுதான் வந்து அவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய செயல் திட்டமாக நான் பார்க்குறது.
இப்போ சீமான் அவர்களோட இந்த பரப்புரைகள் வந்து எந்த அளவு மக்களுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு? இப்போ சொல்லப்போனால் வந்து திராவிட கட்சிகளுக்கு அகன்ஸ்டாகவும் மற்றும் மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சிகளுக்கு எதிராகவும் தான் சொல்லியிருக்காரு. தனி மனிதனாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு பரப்புரையை மேற்கொண்டு வராரு. அவரோட அந்த பரப்புரைகள்லாம் எப்படி இருக்குது? மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உத்வேகத்தையும் புதுசாக ஒரு பாதையை ஏற்படுத்தி இருக்கு?
இன்றைக்கி வந்து முதல்ல வந்து பார்த்தோம், இன்றைக்கி தமிழகத்தில் வந்து பெரிய அரசியல் தலைவர்கள் இல்லை, மக்கள் தலைவர்கள் இல்லை, அதாவது கட்சிக்கு தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்பாயிண்டடோ இல்லை வந்து ஏதோ ஒரு பண்ணியோ தலைவராகிட்டு சீட்டை பிடிச்சிட்டு இருக்கிற ஆளுங்களை பார்க்க முடியுதே ஒழிய மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவர்கள் இல்லை. அவங்களுக்கு கட்சி தலைவர்களுக்கு உண்டான மீட்டிங் வரணும்னா கூட குவார்டர் பிரியாணி முந்நூறுரூவா காசும் கொடுத்து தான் கூட்டுக்கிட்டு வரணுங்கிற அளவுக்கு நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இன்றைக்கி ஒரு தலைவன் பேசுகிறான், அவன் பேச்சை போய் கேட்கலாங்கக்கூடிய ஒரே தலைவர்கள், காசை செலவு பண்ணி போய் உட்காந்து பார்க்கக்கூடிய லெவலில் இருக்கிற ஒரே தலைவர் இன்றைக்கி தேதியில் வந்து சீமான் அவர்கள் தான். அவருடைய கருத்துக்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிந்தனையை கிளப்பக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்குது. ஒரு ஒரு வாழ்வீச்சு பேச்சாக தான் இருக்குது. ஒரு ஒரு அவரை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கேட்கும்போது என்ன ஆகுனாக்கா நமக்கே வந்து ஏ என்னடா இவர் சொல்கிறது பூரா கரெக்டாக தான் இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். சில நேரத்தில் எனக்கும் அவர் மேலே சில விமர்சனங்கள் எல்லாம் உண்டு. எனக்கும் சில நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசி அவரே வந்து தன் தலையில் யானை தன் தலையில் மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி போட்டுப்பார். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து அந்த மக்களினுடைய நம்பிக்கை வந்து சில நேரத்தில் வந்து சரியிறுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சீமானுடைய பேச்சை வந்து எல்லாருமே ரசிக்கிறாங்க. சீமான் பேச்சை ரசிக்காத ஆளுங்கன்னு யாரும் இல்லை. நீங்கள் ஸ்டாலின் கூட ரசிப்பார் சீமானுடைய பேச்சை, எடப்பாடி கூட ரசிப்பார், அண்ணாமலை கூட ரசிப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தினுடைய ஒரு ரசனையை தூண்டுற அளவுக்கும் சிந்தனையை தூண்டுற அளவுக்கும் கருத்தை வந்து ஆழமாக படுத்துகிற அளவுக்கும் பேச்சு வந்து சீமானுடைய பேச்சு வந்து சூப்பரான பேச்சு இன்றைக்கி. அதில் பேச்சில் வந்து எந்த விதமான குறைபாடும் யாருமே வந்து சீமான் அவர்கள் மேலே சொல்ல முடியாது.
ம், இறுதியாக சொல்லப்போனால் திராவிட கட்சிகளுக்கு வந்து விஜயும் சீமானும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொண்டால் எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும்?
பெரிய சவால். அதை தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு அரித்தமெட்டிக்கல் நம்பரோடைய சொன்னேன் நான். இன்றைக்கி திமுகவுக்கு வெறும் இருபத்தேழுக்கு கீழே தான் வாக்கு சதவீதம், அண்ணா திமுகவுக்கு வெறும் இருபது தான் வாக்கு சதவீதம், பிஜேபிக்கு பதினொன்று தான் வாக்கு சதவீதம், விஜய்க்கு வந்து ஆல்மோஸ்ட் ஏறக்குறைய பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேரு, சீமானுக்கு ஒரு எட்டு டு பத்து ஓட் ஷேரு. இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்போது இன்றைக்கி அதிமுகவும் வந்து அந்த சைட்லேருந்து கூட்டணி எடுப்பாங்க. அதிமுகவும் இதே கூட்டணி பலத்தில் இன்றைக்கி வந்து அதிமுகவில் கூட்டணியே இல்லை. அப்போ இதே லெவலில் போய் அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நின்னாங்கன்னா இதை விட ப படு சரிவை நோக்கி தான் அவங்க போவாங்க. அப்போ அவங்களுடைய செயல் திட்டமாக என்ன இருக்குன்னா, அதிமுக எப்படியாவது வந்து திமுகவில் இருக்கு. ஏன்னா இப்போ நாங்கள் பிஜேபி கூட போக மாட்டோம்னு அவங்க ஃபைட் பண்ணி தான் இப்போ வெளியே வந்திருக்காங்க. அப்போ உடனே திருப்பி போனோம்னா அது அவங்களுக்கு வந்து மக்களுக்கும் ஏற்புடையதாக இருக்காது, பதில் சொல்ல முடியாது. அதனால் அதிமுகவினுடைய முதல் முயற்சி எங்கவா இருக்கும்னா அங்கே திமுகவில் இருக்கக்கூடிய காங்கிரஸை இழுக்கிறதுல தான் அவங்க இருக்கும். அதுக்கு வேலையும் நடந்துட்டு இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே இப்போ இந்த கூட்டணி கட்சிகள் போய் எங்கே யாருக்கு சேர்றாங்களோ அந்த கூட்டணியை நம்பரை வச்சு தான் வெற்றி. இன்றைக்கி கொள்கை சார்ந்த கட்சியும் இல்லை, கொள்கை சார்ந்த கூட்டணியும் இல்லை, வெறும் நம்பரை வச்சு அரித்தமெட்டிக் கூட்டணி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இதே தான் நடக்கும். அப்போ எங்கே வந்து கூட்டணி நம்பர் இருக்குதோ அந்த இடத்துல வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக வரும். அதோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் மெஜாரிட்டியில் வர முடியாமல் இது கூட்டணி ஆட்சியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
சொல்லப்போனால் வந்து விஜயை பார்த்து திராவிட கட்சிகள் பயப்படுறாங்களா இப்போதைக்கு?
இருக்கும் இல்லையா? எந்த ஒரு கட்சியாக இருந்தாலுமே நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு ஏற்கனவே ஒரு ஆண்டுட்டு இருக்க கட்சி வரட்டும் வரட்டும் அவங்க வெளியே சொல்லிப்பாங்க, அதா எங்களுக்கெல்லாம் வந்து யார் வந்தாலும் கவலை இல்லை, நாங்கள் வந்து பணம் காட்டு நிறைய அந்த நிறைய இந்த நிறைய எது வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து உள்ளுக்குள்ளார வந்து ஒரு காம்படிஷன் ஒருத்தர் உள்ளார வரும்போது பயம் இருக்குல்ல, அவன் எங்கேருந்து ஓட்டை எடுப்பாங்க? உங்ககிட்ட இருந்து தானே எடுக்க போகிறாங்க அதை. அப்போ எல்லாத்துக்குமே யார் வந்தாலுமே அந்த ஒரு பயம் இருக்கும், அதை வந்து வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க.
ஸோ ரொம்ப நன்றி சார். சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட பரிமாறிக்கொண்டீங்க, வந்து நிறைய விஷயம் புது விஷயமெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.